Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ஏதெல்லாம் ஆக்ஷன் பிடிச்சேன்னா கபடி தான் கபடி தான் சொல்கிறேன் அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது சொன்னேன் இல்லையா பேசுகிறதுக்கு. It is not easy. நீங்கள் பார்க்குற அப்படின்னா நான் டெய்லி பத்து வீடியோ கூட போட முடியும், அவ்வளோ கண்டென்ட் இருக்குது. எனிவேஸ், அதெல்லாம் இருக்கட்டும். அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு thanks சொல்லிடுவோம். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. பட் இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷனும் very very useful and helpful. ஏன்னா அவ்வளோ வியூஸ் நமக்கு போகிறது இல்லை இல்லையா? லட்சக்கணக்கில் வியூஸ் பண்ணால் பரவாயில்ல, ஏகப்பட்ட ஒர்க் லோடு போடுறோம். அதனால் அந்த contribution is very very important. இப்போ மிஸ்டர் ருத்ரப்பன்ற ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Mister Rudrappan. Friends, fans, viewers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்குது, ஒரு அமுக்கு சூப்பர் தேங்க்ஸ்ன்னு ஒரு அமுக்கு அமுக்குனீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட், யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்களோ அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூபே உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போட்டிருக்கோம். So thank you so much. Right, இப்போ விஷயத்துக்கு போகலாம். என்ன பேச போகிறேன்? அஜிங்க்ய பவார், ஆறுசாமி அண்ட் சோஷியல் மீடியாவே கலகலன்னு இருக்குல்ல, அவரை பற்றி கொஞ்சம் பேசுவோம். அவர் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். நாங்கள் ஆல்ரெடி பர்தீப் நர்வால் போட்டாச்சு, பார்க்காதவங்க பாருங்கள். பர்தீப் நர்வால் என்ன சொன்னார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்னு. பவன் ஷராஃபத்து வருது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்ன சொன்னார், சச்சின் தன்வர்த்தும் வரும். ஒன் பை ஒன் வந்துகிட்டே இருக்கும் எல்லாம். ஏன்னா யார் யார் எங்கெங்கே என்னென்ன எடுத்தாங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் கேட்டீங்க அண்ட் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்கள் சார். ரெகுலராக பண்ணுறது தான், கடந்த மூணு வருஷமாக தானே பண்ணிட்டு இருக்கோம். Right, Ajinkya Pawar fantastic player, no haters. அதான் ஒன்று. இந்த ஒரு பிளேயருக்கு யாருமே அவர் வந்து பிடிக்காதவங்களே இருக்க முடியாது, எல்லாருக்கும் பிடிக்கும் அவரை. ஏன்னா அவரோட ஸ்மைலு, அமைதியாக, நீ தான் கேப்டன் ஓகே, நீ தான் வைஸ் கேப்டன் ஓகே, நீ நீ வெளில உட்கார ஓகே, நீ தான் லீடு பண்ணும் ஓகே. தமிழ் தலைவர் சேர்ந்த வரைக்கும் நான் சொல்கிறேன், நான் எவ்ரிபடிஸ் ஃபேவரேட், யார் எல்லாருக்கும் பிடிச்சவர் Ajinkya Pawar. Very happy for him. ஏன்னா ஒரு கோடியே பதினோரு லட்சத்துக்கு போயிருக்காரு. அவ்வளோ அவ்வளோ ஜாஸ்தி போனதுக்குன்னு ஒரு முக்கியமான ரீசன் என்னன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே நிறைய எல்லா ரைடரும் பிட் பண்ணி எடுத்துட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பவன் ஷராவத் ஆகட்டும், Maninder Singh, Sachin Tanwar, you know big big பிளேயர்ஸ்லாம் பரத் கூடலாம் போயாச்சு. அப்போ கடைசியில் ரெண்டு மூணு பேர் தான் இருந்தாங்க. அதில் இவர் ஒன்று பர்தீப் நர்வால் அண்ட் மஞ்சித். எனிவே, இவர் வரும்போது நிறைய பேர் பிட் பண்ணாங்க. யூபி யோதா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. யூபி யோதா, அப்புறம் வந்து பெங்களூர் புல்ஸ் ஜாயின் பண்ணாங்க, Telugu Titans, Jaipur Pink Panthers, U Mumba. Five way ரேஸ்ன்னு பேர் அது. அஞ்சு பேர் போட்டி போடும்போது நேச்சுரலி அது ஹையாக தான் போகும் but bidding and it deserves. எழுபது லட்சம் வரைக்கும் வந்து ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் ந நகர்ந்துட்டாங்க, நாங்கள் வரலப்பா அப்படின்ட்டுன்னு. இவன் சொல்லி பெங்களூர் புல்ஸை எடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்களால பவன் ஷராவத் எடுக்க முடியல, பரத் ஹூடாவும் ரிலீஸ் பண்ணியாச்சு, விகாஸ் கண்டாலா எல்லாருமே அமிச்சாச்சு. அவங்க they need a big raider. அதனால அவரை கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டது எடுத்துட்டாங்க ஒரு கோடி பதினோரு லட்சத்துக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரைட், அவர் என்ன சொன்னார் அதை சொல்லு, நீ உன் கதையை சொல்லிட்டு இருக்கிய அப்படிங்கிறியா. ரைட், அவரை கேட்டாங்க, என்னப்பா எப்படி ஃபீல் பண்ணுற, ஒரு கோடி பதினோரு லட்சம் பொது டீமு, உன்னோட ஒப்பீனியன் என்ன, பெங்களூர் புல்ஸை பற்றி உன் கருத்து என்ன, அதை கடகடன்னு சொல்லு பார்ப்போம், டக்குன்னு சொல்லிடு அப்படின்னாங்க. ஸோ அவர் சொன்னார், you know मैं बहुत खुश हूँ, मेरा परिवार भी बहुत खुश है, क्योंकि पहली बार मेरा बिड इतना ज़्यादा गया है, मेरे दोस्तों लोग, मेरे रिश्तेदार सब खुश हैं। அதாவது அண்ட் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என் ஃபேமிலி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு இவ்வளோ பிட்டு போயிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் என்னோடய ஃபுல் சப்போர்ட் நான் கொடுப்பேன் கோச்சுக்கு. அங்கே ஒரு கோச்சு ஷராவத் தான், அவருக்கு ஃபுல் சப்போர்ட் என்னோடது இருக்கும். ஃபுல் சப்போர்ட் டு பெங்களூர் புல்ஸுக்கு ஃபுல்லாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுவேன். Very happy. So ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் பெங்களூர் புல்ஸுக்கு வந்ததுக்கு, என்னை இவ்வளோ பிட் எடுத்ததுக்கு. Thank you so much Bangalore Bulls அப்படின்னு மேனேஜ்மெண்ட்டுக்கும் அவர் thanks பண்ணார். போன சீசன் தமிழ் தலைவாஸுக்கு நூற்றி இருபத்தி நாலு பாயிண்ட் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். போன சீசன் யாருமே சரியாக விளையாடல, ஏன்னா அங்கேயும் கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தானே விளையாண்டாங்க. எனிவே பார்ப்போம். இந்த சீசன் எல்லாருமே டஃப் டீமு. அனாலிசிஸ் ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கேன். அமெரிக்கன்லாம் டைம் டிஃப்ரென்ஸ் ரொம்ப இருக்குது, டுவெல் ஹவர் மைனஸ் டிலே ஆகுது. அண்ட் ஆல்ரெடி நிறைய பேர் அவருக்கு வாழ்த்துக்களும் சொல்லிட்டு இருக்காங்க அஜிங்க்யா பவாருக்கு. ஈவன் தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸும் நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அது ஓ வெல் டன். ஏன்னா இவர் மேலே அவ்வளோ எல்லாருக்கும் அவரை பிடிக்கும், விருப்பம். ஒரு உதாரணம் சொல்லணும்னா சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு ஃபேப் டூப்ளசி இருந்தார், அவரை ரொம்ப பிடிக்கலாம் இருக்கும். ஃபேப் டூப்ளசி இங்கேருந்து ஆர்சிபி போனப்போ எல்லாரும் சந்தோஷமாக வழி அமிச்சாங்க, பத்திரம் வெரி குட் ஃபேஃப், பத்திரமா போயிட்டு வா அப்படின்ட்டு ஃபேஃப் அமுச்சு விட்டாங்க ஆர்சிபிக்கு. சோஷியல் மீடியாவில் thanks சொல்லி. அவர் என்னன்னா உலகம் ஃபுல்லாக எல்லா லீகும் விளையாடிட்டு இருக்காரு, எந்த பக்கம் திரும்பினாலும் ஃபேப் டூப்ளசி தான் இருப்பார். அதை ஏன் இங்கே கொண்டு வர இப்போ என்னன்னா, இல்லை நான் சொன்னேன், தமிழ் டீம்லேருந்து பெங்களூர் டீமுக்கு போன ஃபேப் டுப்ளசிக்கு எவ்வளோ சந்தோஷமாக அமிச்சோமோ அதே விட நிறைய சந்தோஷத்தோட அஜிங்க்ய பவார் அமுச்சு வச்சிருக்காங்க. All the best Ajinkya Pawar, I am happy for you, well done, do well. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ரைட், பொறுமை நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். இன்னொரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.